அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன். கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து வருந்தாமல் விடமாட்டேன்.
யோ, நான் பொம்பளை சாடினேன், முட்டி நோதுன்னு. இந்த முட்டியெல்லாம் இப்ப எங்க போச்சா? கண்ணண்ணா, என்ன கண்ணண்ணா இதெல்லாம் நியாயமா? இதா
நீ முட்டி போட சொன்ன, உக்கார சொன்ன. உனக்கு வயசாகி போச்சு, மண்டில் மை வேறு கொட்டி போச்சு.
என்னது?
உன்னை தூக்கிமா நான் என்ன பண்றது?
அதுக்கு
அதான் ரோடு ரோலர் மாதிரி இருக்கிறான். கூட்டம் போய் உருட்டுனா கூட
யாருப்பா எப்ப ரோடு ரோலர் மாதிரி இருக்கிறத? யாரு ரோடு ரோலர் மாதிரி இருக்கிறது? யாரு இருக்கிறது?
அடி அழகு ராணி பொண்ணு, உனக்கு என்ன வேணும் கண்ணு? நான் வாங்கி தரேன் பொண்ணு, நீ ஓரமா உக்காரு.
சும்மா ஓனு ஏன போய்
ஆ சைலண்ட், பாவப்படாதே.
ஆடிக்கொண்டிருந்தால் ஆடிக்கொண்டிருக்கலாம்.
ஆடிக்கொண்டிருக்கலாம். நேரங்கள் போவதே தெரியாது, தக்க நேரமா கிடையாது.
தெரியாது.
வந்தவர் யார் என்ன விளக்கத்தை விளக்கமாக சொன்னால் சபையோருக்கு புரியும்.
இங்கு அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் தெரியும்.
வாங்க. ஆமா. ஆ
என்னுடைய நாடாகப்பட்டதோ மதனாபுரி பட்டணம்.
ஆ மதனாபுரி பட்டணம்.
மதனாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய என்னுடைய கணவர் நாமதேயமோ மதனாபுரி மதனாரக்கன் மதனாசூரன்.
ஆ ஆ மதனாசூரன். ஆ ஆ
என்னுடைய நாமதேயமோ மதினாவதி.
மதனாவதி.
அனுதினமும் யாரு சென்று வருவது வழக்கம்.
கணவரை பார்ப்பது வழக்கம்.
அதுக்கு முன்பதாக அப்பா.
அக்காவை பார்க்கணும். ரெண்டு பேரும் ஒன்னா நடுவுங்க.